அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 26ஆம் தேதி, அதாவது 10/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு நாளும் பொழுதும் எப்படி இருக்க போகுது, சாதகம் என்ன, சாதகம் இல்லாத விஷயங்கள் என்ன இருக்கு, இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இந்த நாளுடைய சிறப்பு என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாள் முழு பௌர்ணமி. ஸோ சந்திர தரிசனம் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு உங்க வழிபாடு வந்து காலை நேரத்துல தொடங்குதோ இல்லையோ, மாலை நேரம் 6 மணிக்கு மேல நம்ம வீட்டு பூஜை அறையில தீபம் ஏத்திட்டு நம்ம வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு வழிபாடு செய்து, அதுக்கு பின்னாடி சந்திர பகவானுடைய உதயத்துக்கு பின்னாடி அந்த சந்திர பகவானுடைய ஒளிக்கதிர் நம்ம மீது படக்கூடிய இடமான பால்கனி இருக்கலாம், மொட்டை மாடி இருக்கலாம், இல்லை வெட்ட வெளியா இருக்கலாம். ஸோ அந்த இடங்கள்ல உங்க கை ரெண்டு கைகள்லேயே வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. போயிட்டு அவங்க உட்காந்துக்கிட்டு ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு தட்டு எடுத்துட்டு போயிடுங்க. அந்த தட்டை வந்து உங்க முன்னாடி வச்சுக்கோங்க. இரண்டு கைகளையும் பச்சரிசி வச்சுக்கிட்டு அந்த சந்திர பகவானை மனசார நினைச்சு என்ன நினைக்கிறீங்களோ வேண்டுங்க. பொதுவா இப்போ ஒரு மனுஷங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா நம்மளால ஒரு மாதிரி தெளிவில்லாம இருப்போம், பதட்டமா இருப்போம், பயப்படுவோம், மனசு இந்த குழப்பத்துல இருக்கக்கூடிய நேரத்துல. அதே போல பொலிவில்லாம இருப்போம். சந்திர பகவான் எப்படி அந்த பௌர்ணமி தினத்துல அப்படியே ரொம்ப பொலிவா இருப்பார் இல்லையா, குளுமையா இருக்கு, பார்க்கவே அழகா இருக்கு. இப்போ வரைக்குமே என்னதான் காலம் மாறி மாறி போனாலும் கூட இப்பவுமே அந்த குழந்தைகளுக்கு அந்த நிலாவை காட்டுறது மறையில இல்லையா. ஸோ அப்படி அழகுக்கு பெயர் போன அந்த சந்திர பகவானை பார்த்து வேண்டுங்க. என்னுடைய மனக்குழப்பங்கள் தீரணும், என்னுடைய கஷ்டகாலம் மறையணும், இப்படி சொல்லி வேண்டிட்டு அந்த இரண்டு கைகளில் இருக்கக்கூடிய பச்சரிசியை அந்த தட்டுக்குள்ள போட்டுடுங்க. போட்டுட்டு அவரை வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய வேலையை பார்க்கலாம். அந்த பச்சரிசியை என்னமா பண்ணணும், பறவைகளுக்கு காக்கா குருவிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா உணவாக கொடுத்துருங்க. இல்லாட்டி மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம கோலம் போடுறோம் இல்லைங்களா, அது கூட கலந்து கோலம் போட்டுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈயரும்புகளுக்கு உணவாக மாறிடும். இது செய்யறது தப்பு கிடையாது. ஸோ இன்னைக்கு உங்களுடைய வழிபாடு பௌர்ணமியை பொறுத்து இப்படிதான் இருக்கணும். இல்லைம்மா நான் காலையே ஏதாவது கோயிலுக்கு போகலான்னு நினைச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னது, நிலவை அணிகலனாக சூடி கொண்டிருக்கிற அழகாக காட்சியளிக்கக்கூடிய, அழிக்கவும் தெரியும் ஆக்கவும் தெரியும், உலகத்துல எல்லா தெய்வங்களுக்கும் தெய்வமாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கிரிவலம் போறது ரொம்ப சிறப்பு இல்லையா, போயிட்டு வாங்க. எங்கெல்லாம் ஜோதி வடிவமாக தெய்வங்கள் காட்சி அளிக்குதோ அந்த இடங்களுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு. இந்த நாள் உங்க மனசுக்கு தெளிவு கிடைக்கிறதுக்கு அந்த சந்திர பகவானுடைய தரிசனம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். இதோட இந்த நாள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவளிக்க சிம்ம ராசிக்கு கஷ்டகாலங்கள் மறைந்து போக வழி உண்டு. நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் என்னப்பா பரிகாரம் செய்யணும், எனக்கு கஷ்டகாலம் தீரணுமே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? ஸோ இன்னைக்கு வாயிலா ஜீவன்களுக்கு உணவளிக்கிறது தான் சிம்மராசி செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த வாயில்லாத ஜீவன்கள், நம்ம வாய் இருக்கிற நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா பசி தாங்க முடியல, யார்கிட்ட போய் கேட்கறது, என்ன பண்றது, நமக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்துமே கூட உணவுக்காக நம்ம கஷ்டப்படுறோம். அப்போ வாயில்லா ஜீவன்களுக்கு நினைச்சு பாருங்க, இந்த உலகத்துல எவ்வளவு கஷ்டம். அட்லீஸ்ட் தெருவில் சுத்தி கொண்டிருக்கக்கூடிய கால பைரவர் உருவமாக இருக்கக்கூடிய நாய்களுக்கு கூட பிஸ்கெட் வாங்கி கொடுக்கறதோ ஏதாவது ஒரு வகையில வாயிலா ஜீவன்களுக்கு உணவளிக்க உங்களுக்கு இன்னைக்கு வழி உண்டு. எல்லாத்துக்கும் மேல நம்ம ஒரு சில நேரங்களில் சொல்லுவோம், கஷ்டப்படுறப்போ யாருக்கு என்ன பாவம் பண்ணுவோம்னு சொல்லுவோம். நமக்கே தெரியாம கூட ஒரு ஈயருமுக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், நம்ம முன்னோர்கள் பண்ணிருக்கலாம், இல்லை நம்மளே போன ஜென்மத்துல பண்ணிருக்கலாம், இல்லை இப்ப கூட நமக்கு தவறுதலா ஏதாவது பண்ணிருக்கலாம். அந்த மாதிரி வாயிலா ஜீவன்கள் நம்மளால கஷ்டப்பட்டிருந்தா அந்த பாவ கணக்கு நமக்கு தீர்வதற்கு இன்னைக்கு நீங்க வாயிலா ஜீவன்களுக்கு உணவளிக்க பலன் உண்டு. இதோட இந்த நாள் சிம்மத்திற்கு ஏற்றம் உண்டாகக்கூடிய நாள் தான். ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் மறதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இந்த முக்கியமான ஆவணங்களை கையாளுறோம், இல்ல பண விஷயத்துல இருக்கோம், ஒரு பேங்க்ல வேலை பார்க்குறோம், இல்லை ஒரு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கோம், இந்த மாதிரி முக்கியமான வேலை பார்க்கறது அப்படின்னு சொல்றவங்க பார்த்து சூதானமா இருங்க. இன்னைக்கு கொஞ்சம் மறதியால அவதிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல யாரையும் நம்ப வேண்டாம். குறிப்பா பண விஷயம் சிக்கலை கொண்டு வந்து சேர்த்துரும். சரி, இந்த நாளுடைய பலன் அப்படிங்கிறது நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் சிம்மராசிகளுக்கு சாதகமா முடியும். சிலருக்கு திடீர் செலவுகளால கையிருப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகள் ஏதாவது இன்னைக்கு எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. என்ன கேட்டீங்கன்னாக்கா முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு தவிர்க்கிறது சிறப்பு. இதோட பிள்ளைகள் வழியில தேவையற்ற சில பிரச்சனைகள் ஏற்பட்டு சங்கடங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு பாதிப்பை கொடுக்குதோ இல்லையோ, அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பை கொடுத்துருமோன்ற விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். அதே போல அலுவலக பணி, தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்கள் பெண்கள் யாராக வேணா இருங்க, பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே போல கூட வேலை பார்க்குறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இதே வியாபாரம் பார்க்குறோம், சொந்தமா தொழில் செய்கிறோம், ஆண்கள் பெண்கள், பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் மேலும் பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து வேலையோ தொழில் பண்றவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, கூலி வேலையை செய்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, யாரையும் பகச்சிக்காதீங்க, வீண் வாக்குவாதம் பண்ண வேணாம். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு அமைதி காக்கிறது சிறப்பு. கோபதாபங்கள் ஏதாவது இருக்கு, இல்ல கோபதாபங்கள் உருவாகுதுன்னா கூட நீங்க அந்த விஷயத்துல பொறுமை கடைபிடிக்கணும். அதே போல புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. பிள்ளைகளுடைய உத்தியோகம், உயர்கல்வி இதை பத்தி யோசிப்பீங்க. அவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீங்க. நட்பால ஆதாயம் இருக்குது. வியாபாரத்துல புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள்கிட்ட ஒத்துழைப்பு அதிகமாகும். ஒரு சிலருக்கு அவங்களுடைய கனவுகள் நனவாக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதுல காலை நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் சலசலப்பா தொடங்கினாலும் மாலை நேரம் கலகலப்பா முடியும். கருத்து வேறுபாடுகள் அகலும். தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கீங்கனாக்கா அதுல இருந்து ஆர்வம் காட்டுவீங்க. அதே போல திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் வரன் தேடிட்டீங்க அப்படின்னாக்கா வரன்கள் அமைவதில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். முடிவு வந்து நல்லதா இருக்கும்.
இதுல புதுசாக வண்டி வாகனம் வாங்க திட்டம் போடுவீங்க. ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் இந்த மாதிரி தொழிலுக்கு ஒரு நல்ல தொகை இன்னைக்கு வந்து அடைவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு கூடுது. உறவுக்காரங்கள் வந்து போவாங்க. மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு நல்ல லாபம் உண்டாகுது. உடல்நலம் மேம்பாடு அடையுதுங்க. பெரியவங்களுடைய உடல்நல கொஞ்சம் கவனம் செலுத்துறது இன்னைக்கு அவசியம். மருத்துவ செலவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணப்பற்று வரவுல கவனமா இருங்க. சம்பளம் வந்துட்டு தடைப்பட்ட சம்பளம் இன்னைக்கு வந்து சேரும். நட்பால ஆதாயம் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தினாக்க ஒரு பெரிய பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். பழைய வீட்டை சீர் செய்வீங்க. வியாபாரத்துல முதலீடுகளை பெருக்குவீங்க. லாபத்தை அதிகப்படுத்துவீங்க. உங்க வீட்டுல வேலை செய்யறவங்க உங்ககிட்ட உண்மையா இருப்பாங்க. அவங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து வைப்பீங்க. விவசாய பொருட்களை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைகள் இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்கும். பெண்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனமா இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல ஆண்கள் பெண்கள் வியாபாரம் பார்க்குறோம், தொழில் பண்றோம், கூலி வேலை செய்யறோம், யாரா இருக்கட்டும், எந்த துறைகள் வேணா இருக்கட்டும், யார்ட்டுமே ஆவேசப்பட்டு பேசிடாதீங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய தொடர்புகள் விரிவடையுது. தொழில அலட்சிய போக்கு வந்துட்டு காணாம போகுது. கணவர்கிட்ட பெண்களை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடு கொஞ்சம் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால விட்டு கொடுத்து நடந்துக்கணும். விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக்க மாட்டீங்க. பணப்பிரச்சனை அப்படிங்கிறது தீர்வதனால பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாகுது. இதில் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரிகளுக்கு லாபம் அதிகமாக கிடைக்குதுங்க இன்னைக்கு. இதில் காதல்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, காதல் விவகாரங்கள்ல பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்றதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு அமையும். இதோட தடைப்பட்ட காரியங்கள் நல்ல விதத்துல நிற்க முடியும். சிலருக்கு காதல் திருமணங்கள் பெற்றோருடைய சம்மதத்தின் பேர்ல முடிவாகும். குறிப்பா உங்களுடைய திட்டங்களை இன்னைக்கு செயல்படுத்த சரியான நேரம். எப்படி பார்த்தாலும் சரிங்க, இன்னைக்கு சிம்ம ராசிகளுக்கு மகிழ்ச்சி நிறைந்தனாலதான் அமைஞ்சிருக்கு. விரும்பிய பொருட்கள் வீடு வந்து சேரும். இதுல ஒரு சிலருக்கு உயர் பதவிகள்லே மற்றவங்களுக்கு நீங்க அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு, ஆணை போடக்கூடிய அளவுக்கு அதிகார பதவிகள் கிடைக்கும். தொழில புதிய மாற்றங்கள் உண்டாகுது. லாபம் அதிகமாகுது. ஒரு சிலர் வந்துட்டு வெளியூர் பயணம் போற மாதிரியே இன்ப சுற்றுலா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல வருமானம் இருக்கும். உறவுகளை சந்திக்கிறதுனால மகிழ்ச்சி உண்டாகும். ஒட்டுமொத்தமா தனவரவு நல்லா இருக்குது, மனநிறைவும் கிடைக்குது. இந்த பணப்புழக்கங்கிறதே வராத இருந்த பணம் தான் இன்னைக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அதிக கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல லாபகரமான சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்துல முதலீடுகள் மேம்படுது. அரசு தொடர்பான பணிகள்ல இழுபறியான சூழ்நிலைகள் காணப்படுதுங்க. பிள்ளைகளால அலைச்சல்கள் இருந்தாலும் சின்ன சின்ன விரயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. ஆனா எந்த விஷயத்தை செய்தாலும் சரி, கொஞ்சம் நீங்க திட்டமிடுதல குறிப்பு வச்சுக்கிற மாதிரி என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறத நீங்க வந்து யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நீங்க மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மறதி நேர்ந்தனாலதான் இந்த நாள் இருக்கு. இதோட இந்த நாள்ல குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள், வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகள், இல்ல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள், பெண்களுக்கு சிறப்பான நாள். ஆனா நீங்க தான் மறதி விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம ஒண்ணு நினைச்சு வச்சிருப்போம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டு வேற ஏதோ ஒன்று செய்வோம். ஏன் சமையல் எடுத்துட்டா கூட சரி, நம்ம அதற்கான பொருளை வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு திடீர்னு பார்த்தா வேற ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருப்போம். அடடா அது மறந்துட்டோமோ, உப்பு போட்டோமா, அந்த மாதிரி ஆரம்பிச்சு கேஸ் ஆஃப் பண்ணுமோன்றதுலேருந்து நிறைய விஷயங்கள்ல மறதியால இன்னைக்கு கொஞ்சம் தடுமாற்றம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த நாள் அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான நாள் தான், விவசாயிகளுக்குமே சிறப்பான நாள் தான். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது வரவுகள் மேம்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாள். மேலும் குருவுடைய பார்வையினால எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு வரும். உடன்பிறப்புகள் வழியில அனுசரணை நடந்துக்கோங்க, அது உங்களுக்கு சிறப்பு. அடுத்த பூரம் நட்சத்திரம். ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் உங்களுடைய உறவுக்காரங்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகுது. தொழில்ல உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். ஒரு வார்த்தையில சொன்னா உங்களுடைய முதலீடுகள் மேம்படக்கூடிய நாள், கையிருப்பும் மேம்படக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஒரு சிலருக்கு விரயங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரியா பேசி தீர்க்க பாருங்க. பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். இதுல பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுதுங்க. மேலும் ஏதாவது புதுசா முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா அது பிற்பகலுக்கு மேல தொடங்குவது சாதகமா முடியும். சரி, எப்படி பார்த்தாலும் சரி, ஒட்டுமொத்தமா இந்த நாள் சிம்மத்திற்கு மறதியை தவிர்த்து 100க்கு 90% சாதகமே. இந்த 10% அந்த மறதிங்கிற விஷயம்தான் பாதிப்பை கொடுக்குது. அதையும் சரி செய்யறதுக்கு சந்திர பகவான வழிபாடு செய்யும். இந்த நாள் முழுக்கவே நீங்க சொல்ல வேண்டிய மந்திரச்சொல் ஓம் சந்திர பகவானே போற்றி போற்றி. ஏன்னா நம்ம மனசை ஆளக்கூடியவர். மனசு தெளிவா இருந்தா மட்டும் தான் நம்ம வந்து நம்மளா நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்றது திட்டமிடுதல் எல்லாமே மனசு பொறுத்து நாம இது ஒரு விஷயம் தைரியமா நம்ம ஃபேஸ் பண்றதும் பயந்து நடுங்கிறதும். ஏன் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையை முடிச்சுக்கிறத கூட இந்த மனசு தான் காரணமா இருக்கு. ஏன் இப்போ ரீசெண்டாக ஒரு பொண்ணு வரதட்சணை கேஸ்ல வந்துட்டு செத்து போச்சுங்க இல்லையா? ஸோ அது போலதான். ஸோ மனசை நம்ம பக்குவப்படுத்துறதுக்கான ஆளுமை திறன் தர வேண்டியவர் சந்திர பகவான் தான். ஸோ நாளைக்கு பௌர்ணமி தினம் தவறாம அந்த சந்திர பகவானை வழிபாடு செய்யுங்க. மனக்கவலை நீங்கும், உங்க மனசு உங்க கட்டுக்குள்ள வரும், நினைச்சது நடக்கும், நீ கேட்டது கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஓம் சந்திர பகவானே போற்றி போற்றி.